நம்முடைய ஆழ்வார்களின் வரிசையிலே ஏழாவதாக நாம் இன்று மதுரகவி ஆழ்வார் பற்றி சில செய்திகளை சிந்திப்போம். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை விட வயதில் பெரியவர். இவர் நம்மாழ்வாரின் சமகாலத்தவர் என்று சொல்கிறார்கள். திருக்கோளூர் என்ற கிராமத்திலே அந்தணர் குலத்திலே திருமாலின் ஆதிசேஷன் அவதாரமாக சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர்தான் நம்முடைய மதுரகவி ஆழ்வார். பன்னிரு ஆழ்வார்களிலே நீண்ட ஆயுளை பெற்றிருந்தார் இவர். தமது நூத்தி எழுபத்தி ஓராவது வயதில் வைகுண்ட பிராப்தி அடைந்தார். நம்மாழ்வாரை தமது குருவாக மட்டுமன்றி தெய்வமாகவே பாவித்தவர். வாழ்க்கையிலே சில நாட்கள் சில வருடங்கள்லாம் சென்ற பிறகு வாழ்க்கையிலே விரக்தி ஞானம் அடைந்து வடநாட்டில் உள்ள திவ்யக்ஷேத்திரங்களை தரிசிப்பதற்காக பயணமாக சென்றார். காசி, கயா, வடமதுரை, துவாரகை முதலிய க்ஷேத்திரங்களுக்கு பயணமாக சென்றிருக்கிறார். அங்கே இருந்து அங்கே இருந்து கொண்டு இவர் பகவானை பற்றி சிந்தனை செய்து அங்கே பக்தி பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது தெற்கு திசையிலிருந்து ஒரு ஒளிக்கீற்று தோன்றி அவருக்கு வானத்திலே தோன்றி இருக்கிறது. அது வந்த திசை தெற்கு திசை. அந்த அதை காண வேண்டும் என்ற ஆர்வம் மிகவே அந்த க்ஷேத்ராடனத்தை பாதியில் முடித்து கொண்டு அங்கிருந்து தெற்கு திசை நோக்கி அந்த ஒளியை கண்டுகொண்டே பல நாட்கள் பயணம் செய்து தெற்கு திசைக்கு வந்திருக்கிறார். அங்கு வந்து நம்மாழ்வார் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து விட்டார். ஆழ்வார் திருநகரிக்கு வருகிறார். அங்கே இருக்கும் கோவில் சந்நிதியிலே உள்ளே அவர் வந்து ஒரு புளிய மரத்தடியிலே இருந்து கொண்டிருக்கிறார், தியானம் செய்து கொண்டிருக்கிறார் நம்மாழ்வார். அவருடைய அவரிடம் சென்று அந்த ஒளி இவரை அங்கே அழைத்து சென்று கொண்டு அங்கிருந்து மறைந்து விட்டது. அந்த கோவில் வரைக்கும் கொண்டு சென்று விட்டுவிட்டது அவரை. அங்கே சென்றவர் தன்னுடைய குருவை தரிசனம் செய்தார். நம்மாழ்வாரை நம்மாழ்வாரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை வணங்கி அவரிடம் ஞான பிராப்திக்காக இவர் இவர் பேசும்போதெல்லாம் அவர் முதலில் பதிலளிக்கவில்லையா. அதன் பிறகு அவரிடம் இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். செத்ததின் வயிற்றில் முத்து பிறந்தால் அது எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்கிறார். இது ஞானிகளுக்குள்ளே அவர்கள் பேசிக்கொள்ளும் போது அவர்களுக்கு புரிகின்ற விஷயம். அது அந்த மாதிரி கேள்வி கேட்ட பிறகுதான் இவர் அவர் வாய் திறந்து பதில் சொல்கிறாராம் நம்மாழ்வார். அது அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று பதில் சொன்னாராம். இது வந்து ஜீவாத்மா வந் ஜீவாத்மா ஒரு சரீரத்தை அடைந்த பிறகு அதனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றுதான் கேட்கிறார் என்ற அர்த்தத்தில் இவர் கேட்கிறார். அவர் பதில் சொல்கிறார், அந்த சரீரத்துக்கு உண்டான அது மிருகமோ பறவையோ தாவரமோ மனித மனித உருவமோ எப்படி பிறந்திருக்கிறது, எந்த சரீரத்துக்குள் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த வாழ்க்கையே இது வாழ்ந்து கொண்டிருக்கும் என்று அவர் பதில் சொல்கிறார். அந்த அந்த க அந்த எல்லைகளையெல்லாம் மீறி அந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அனுபவிக்க தொடங்கிவிட்டால் அது வந்து புண்ணிய ஆத்மாவாக மாறுகிறது. அப்பொழுது அது இந்த உலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு போகிறது. உலக விஷயங்கள் அதற்கு ஒரு பொருட்டாவே தெரியவில்லை தெரிவதில்லை. இப்படி இருக்கும் பொழுது மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை தன்னுடைய குருவாகவே ஏற்றுக்கொண்டு கண்ணினும் சிறுத்தாம்பு என்று என்று ஒரே ஒரு நூலைத்தான் எழுதியிருக்கிறார். மிக மிக சக்தி வாய்ந்த அந்த குரு வந்தனமாக இருக்கக்கூடிய இந்த பாசுரங்களை எல்லா திவ்ய பிரபந்தம் அனுசந்தானம் செய்யும் பொழுதும் பாராயணம் செய்யும் பொழுதும் ஆலயங்கள் தோறும் கண்ணினும் சிறுத்தாம்பு பாராயணம் செய்யும் வழக்கமாக உள்ளது. நாதமுனிகள் அவரை புகழ்ந்து தனியன் ஒன்று பாடியிருக்கிறார். வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் என்று பாடியிருக்கிறார். இவ் கண்ணினும் சிறுத்தாம்பு என்ற தொடர்ச்சியாக உள்ள பத்து பாசுரங்களை மட்டும்தான் மதுரகவியாழ்வார் பாடியிருக்கிறார் என்றாலும் குருமுகமாக அவர் சொல்வதையெல்லாம் கேட்டு அவர் வெளிக்கொணர்ந்த பாசுரங்கள் தான் நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாக கிடைக்கிறது. நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எல்லாம் முதலில் அவர் மௌனமாகத்தான் இருந்தார். அதற்கு பிறகு நம்மாழ்வார் அருளி செய்த பாசுரங்களை அவரோடு தியான நிலையிலே அதை கிரகித்து கொண்டு மதுரகவியாழ்வார் அதை நமக்கு வெளிக்கொணர்ந்து அருளி செய்துள்ளார் என்றுதான் சொல்கிறார்கள். நம்மாழ்வார் எப்படி நம்முடைய பெரு பெருமாள் சன்னி சந்நிதிகளெல்லாம் நம்மாழ்வாரை சடகோபன் என்று சொல்கிறோமோ அவருடைய பாதுகையை, அதே போல நம்மாழ்வார் சந்நிதியிலே இருக்கிற பாதுகைகள் மதுரகவி என்றுதான் அழைக்கப்படுகின்றன. வைணவ திரு திருத்தலங்களிலே இவரது பாக்கள் பாடப்பட்ட பிறகுதான் திருவாய்மொழி பாசுரங்கள் பாடப்படுவது என்று சிறப்பு. என்னவென்றால் இறைவனையே தியானம் செய்து கொண்டிருந்தவர் அந்த ஞான ஒளி வழியாக தன்னுடைய குருவை அடைந்து குருவையே தியானிக்க ஆரம்பித்து விட்டார். இது ஒரு ஞான ஞான நிலையிலே இது ஒரு ஒரு உச்சமான நிலை. ஏனென்றால் குருவே நமக்கு எல்லாத்தையும் பெற்று கொடுத்து விட, பகவானுடைய அனுகிரகத்தையும் அவர் பெற்று கொடுத்து விடுகிறார். இது இது இந்த விஷயமாக ஹிந்தியில் ஒரு தோஹா உள்ளது. குரு கோவிந்த் தோவு கடே காக்கே லாகோபாய் பலிஹாரி குரு ஆப்னே கோவிந்து தியோபதா என்பார்கள். குருவே இறைவனை நமக்கு காட்டி கொடுப்பதால் குருவை குருவை ஆராதனம் செய்வதே என் வாழ்க்கைக்கு எனக்கு இது போதும் என்று நிறுத்தி கொண்டு விட்டார். அதனால் இவர் சிந்தனை செய்யவில்லையாம். அதற்கு மேல் தன்னை தன்னுடைய பரமாத்மாவை திருமாலை சிந்தனை செய்யாமல் தன்னுடைய குருவாகிய நம்மாழ்வாரையே அவருடைய அவர் அவரை ஆராதனை செய்வதையே தன்னுடைய வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கிறார். அது இவருடைய சிறப்பு. இவரது பாக்கள் பாடப்பட்ட பிறகுதான் திருவாய்மொழி பாசுரங்கள்லாம் பாடப்படுகிறது என்பது இவருடைய சிறப்பாகும். ராமாவதாரத்தை பாடாவிட்டாலும் இவருடைய குருவை எப்படி ஏற்றம், குருவுக்கு ஒரு ஏற்றம் தந்திருக்கிறார் வாழ்க்கையில் என்பதை என்பதையும் இவருடைய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்கிற பாசுரங்கள் பத்து பாசுரங்கள் எவ்வளவு சிறப்பாக நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே இடம்பெற்றிருக்கின்றன என்பதையும் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவு. மதுர கவியாழ்வார் திருவடிகளே சரணம்.